Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? அந்த வகுப்பறையில ரமேஷ் தவிர எல்லா மாணவர்களும் பயத்தோடு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ பிரியா மிஸ்ஸோட பீரியடு வந்தாங்கன்னா 10 திருக்குறளை ஒப்பிக்க சொல்லி கேட்பாங்க. அப்புறம் எழுதி காட்ட சொல்லுவாங்க. கடவுளே, வாயிலேயே நொழிலேயே எங்க இருந்து ஒப்பிக்கிறது? கடவுளே கடவுளே, எப்படியாவது பிரியா மிஸ் இந்த பீரியடுக்கு வரக்கூடாது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடணும் அப்படின்னு விதவிதமா வேண்டிக்கிட்டாங்க. கடைசி பெஞ்சில் இருந்த ஒரு மாணவன் தான் நண்பன்கிட்ட சொன்னான், டேய், நான் அப்படியே டெஸ்க்ல சாஞ்சு படுத்துக்கிறேன், மிஸ் வந்து யார்டா அதை படுத்துட்டு இருக்கிறது, எழுப்பு அவனை அப்படின்னாங்கன்னா, மிஸ் அவனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை மிஸ், அதான் அவன் படுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு நீ சொல்லி என்னை காப்பாத்துடா, போட்டு கொடுத்துறாதுடா அப்படின்னு சொன்னான். ரமேஷ் மட்டும் எப்படி தைரியமா இருக்கான்னு நீங்க கேக்குறீங்க. காரணம், அவன் பிரியா மிஸ் கிட்ட டியூஷன் படிக்கிறான். பிரியா மிஸ் அந்த 10 திருக்குறளையும் அவனுக்கு கத்து கொடுத்துட்டாங்க. அவனும் அதை நல்லா மனப்பாடம் பண்ணிட்டான். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில கூட இப்படி யாராவது நமக்கு உதவி செஞ்சு நம்மளுக்கு எல்லாத்தையும் கத்து கொடுக்கறதுக்கும் அல்லது சில இக்கட்டான சூழ்நிலையில நமக்கு உதவியா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லையா? வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஒருவேளை நீங்க எந்த மனுஷனுக்குன்னா பயந்துட்டு இருக்கிறீங்களா? ஐயோ, கடன் கொடுத்தவன் கடனை வந்து கேட்பானே, அல்லது வேற ஏதாவது சில காரணத்துக்காக பயப்படாதீங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்யறவரா இருக்கிறாரு. அப்புறம் நீங்க ஏன் பயப்படணும்? அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. God bless you all.